கிருஷ்ணரும் பலராமரும் சேர்ந்து அண்ணனும் தம்பியா வந்து கிருத்தவான் கில கர்மாணி சஹ ரமேண கேசவ அதிமர்த்தியந்தி பகவான் கூட கபட மானுஷா. பலராமர் கிருஷ்ணர் ரெண்டு பேரும் சேர்ந்து சஹ ரமேண, கிருஷ்ணர் வந்து ராமர் பலராமர் கூட சேர்ந்து கிருத்தவான் கில கர்மாணி பலவிதமான லீலைகள் செய்கிறார். பகவான் உடைய அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே ரொம்ப பிரமாதமான அரேஞ்ச்மெண்ட். எல்லாத்துக்குமே அவருடைய சக்தினால பலதும் எல்லாமே நடக்கும். விவி பராசய சக்தி விவிதைவ ஸ்ரூயதே. பகவானுக்கு எந்த காரியம் செய்யணுன்னாலும் கொஞ்சம் கஷ்டம் ஒன்றும் கிடையாது. பகவானுடைய சக்தி அது தன்னைத்தானாவே எல்லாமே அவருடைய இச்சை என்ன அது மாதிரி அட்ஜஸ்ட் செய்து எல்லாமே செய்யும். இதனால் இங்கே என்ன சொல்லியிருக்குன்னா இந்த ஸ்லோகத்தில் பகவானுடைய அந்தரங்க சக்தி யோக மாயா வந்து பகவானுடைய அவதாரம் நடக்கிறதுக்கு முன்னாலேயே எல்லா விதமான அரேஞ்ச்மெண்ட்டும் எல்லா விதமான உள்ள சௌகரியமும் பண்ணி ரெடியாக வைக்கிறார். அதுதான் யோகமாயாவுடைய கடமை. யோகமாயாவுடைய கடமை என்ன? பகவான் வந்து இந்த உலகத்தில் அவதரிக்கிறதுக்காக அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் செய்து வைக்கிறது. அதனால் பகவான் வந்து சில பேர் கேட்குறாங்க, எப்படி பரீட்சித் மகாராஜா கேட்குறாரு சுகதேவ கோஸ்வாமி கிட்ட, எப்படி பலராமர் வந்து தேவகிக்கு பிறந்த மாதிரி தேவகி வந்து பலராமனோட கர்ப்பிணியாகி எப்படி வந்து ரோஹிணிக்கு பிறந்தா, எப்படி பலராமர் வந்து ரோஹிணிக்கு பிறந்தார் கேட்டிங்கன்னா, பலராமருக்கு ரெண்டு தாய், ஒன்று வந்து தேவகி, இன்னொன்று வந்து ரோஹிணி. ரோஹிணி நந்தனா அப்படின்னு தான் பலராமருடைய பேர். அந்த மிஸ்ட்ரி எப்படி, இது எப்படி நடந்ததுன்னு சொல்லி பரீட்சித் மகாராஜ் கேட்டுக்கிறாரு. அந்த கேள்விக்காக பதில் சொல்கிறது சுகதேவ கோஸ்வாமி, இது எப்படி நடந்ததுன்னு சொல்லி. பகவானுடைய லீலைன்னு சொன்னால் பகவானுடைய விதவிதமான சக்திகள் அதில் பங்கெடுக்கும். அதாவது யோகமாயா சக்தி வந்து இப்போ என்ன சொல்கிறதுனா, இந்த மாதிரி பகவான் வர்றதுக்கு முன்னால் தேவகியோடைய கர்ப்பத்திலிருந்து அந்த குழந்தைய விருந்தாவனத்தில் ரோஹிணி உடைய கர்ப்பத்துக்கு டிரான்ஸ்ஃபர் செய்யின்னு சொல்லி அது ஒரு கட்டளை கொடுத்து, அந்த மாதிரி பகவானுடைய சக்தி அந்த பலராமரை வந்து தேவகியோடைய கர்ப்பத்திலிருந்து ரோஹிணியோடைய கர்ப்பத்துக்கு ஃபஸ்ட்டு டிரான்ஸ்ஃபர்.
முதல் வந்து கர்ப்பம் டிரான்ஸ்ஃபர். நீங்கள்லாம் வந்து என்னுடைய ஜாப் ஒரு பிரான்ச்லேருந்து இன்னொரு பிரான்ச்சு டிரான்ஸ்ஃபர், எனக்கு வேறு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல டிரான்ஸ்ஃபர், இது கேட்டிருக்கீங்க. குடும்ப சகிதம் வீடெல்லாம் மாறி இன்னொரு இடத்துக்கு போய் ரெண்டெல்லாம் எடுத்து திரும்பியும் குழந்தைங்களுக்கெல்லாம் அட்மிஷன் எல்லாம் பார்த்து அப்புறம் ஒரு மாதிரி ஒரு வருஷம் செட்டில் ஆன பின்ன மெதுவாக வேலையில் இன்னும் ரெண்டு வருஷத்தில் திரும்பியும் டிரான்ஸ்ஃபர். இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் பற்றி தெரியும் உங்களுக்கு. ஆனால் நீங்கள் கர்ப்பத்திலேருந்து ஒரு குழந்தைய எடுத்து இன்னொரு குழந்தைய இன்னொரு கர்ப்பத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பற்றி இந்த சரித்திரத்தில் எங்கேயுமே கேட்டிருக்க மாட்டீங்க. அது வந்து ஆனால் இந்த காலத்தில் வந்து சொல்லிடுவாங்க, இதெல்லாம் பண்ணுறது உண்டு சார், டிரான்ஸ்ஃபர் பண்ணாமே நாங்கள் டைரெக்டாக சரகேட் மதர். சரகேட் மதர்னால் எனக்கு கர்ப்பிணி ஆகிறதுக்கு இஷ்டம் கிடையாது, ஆனால் எனக்கு குழந்தை தேவை, அந்த பெயின் அந்த ஒரு துன்பம் இல்லாமல் நான் ஒரு தாய் ஆகணுமே, அதுக்காக ஸ்பெஷலாக நீ ஒரு கர்ப்பத்தை ரெண்ட்டுக்கு எடுக்கலாம், சரகேட் மதர்ஹுட். வேற ஒருத்தர் வந்து உங்களுக்காக கர்ப்பிணியாகி உங்கள் குழந்தைய அவங்களுடைய கர்ப்பத்தில் எடுத்து அவங்க ஒன்பது மாதம் அதை சுமந்து அவங்க வந்து காசு வாங்கிட்டு போயிடுவாங்க டெலிவரிக்கு அப்புறம், நீங்கள் குழந்தைய எடுத்துக்கலாம். இதுதான் லேட்டஸ்ட் டெக்னாலஜி. கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, இல்லை இல்லை இந்த இப்போ கூட இருக்குங்க அந்த மாதிரி கர்ப்பத்தெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணாமே டைரெக்டாகவே இப்படி பண்ணலாம். பட்டு இது திவ்யமான டிரான்ஸ்ஃபர். இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போய் இன்னொருத்தர் இது பண்ணி அது பண்ணி அந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலானது கிடையாது. பகவானுடைய அந்தரங்க சக்தி செய்தது. பகவானுடைய அந்தரங்க சக்தி யோகமாயா வந்து தேவகியோடைய கர்ப்பத்திலிருந்து ரோஹிணியோடைய கர்ப்பம் எங்க தேவகி வந்து மதுரையில் இருக்கா, தேவகி வந்து மதுரையில் இருக்கா, ரோ ரோஹிணி வந்து விருந்தாவனத்தில் இருக்கா. வசுதேவருக்கு வந்து மனைவி, ரோஹிணியும் வசுதேவருடைய மனைவி, தேவகியும் வசுதேவருடைய மனைவி. ரோஹிணி வந்து கம்சன் ரொம்ப ஆக்கிரமணம் செய்கிறாருன்னு சொல்லி வசுதேவர் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னால் ரோஹிணியை வந்து விருந்தாவனத்துக்கு அனுப்பிச்சிடுறாரு. விருந்தாவனத்தில் இருந்து இங்கிருந்து கர்ப்பத்திலிருந்து டிரான்ஸ்ஃபர். அப்புறம் ஏழு மாதம் விருந்தாவனத்தில், சில பேர் ரெண்டு மாதங்கிறாங்க, சில பேர் ஏழு மாதங்கிறாங்க. அப்போது எப்போ இந்த டிரான்ஸ்ஃபர் நடந்தது, எந்த மாதத்தில் நடந்ததுன்னு எனக்கு கரெக்டாக தெரியாது. அந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்காதீங்க. அந்த டீட்டெயிலாக கொடுக்கல பாகவதத்தில். இந்த மாதத்தில் இப்படி நடந்தது டிரான்ஸ்ஃபர், ஒரு நாள் ஆச்சு, ரெண்டாவது நாள் இப்படி ஆச்சு, மூணாவது நாள் ஆச்சுன்னு ஒன்றெல்லாம் டீட்டெயிலாக கொடுக்கல. இந்த கதை என்னென்னா, பலராமர் வந்து ரோஹிணிக்கு விருந்தாவனத்தில் பிறக்கிறாரு. This is the birthday of Balaramar. Purnima, Shravana மாதம், அந்த டைமில் பலராமர் வந்து பிறந்தார். அது இன்னைக்கு ஸ்ரீ பலதேவ பூர்ணிமா கி. இன்னைக்கு ரோஹிணிக்கு விருந்தாவனத்தில் பலராம் பிறந்தார். பிறந்த உடனே பலராமர் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப வெள்ளை வெள்ளையன்னு இருப்பார். பார்க்கறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருப்பார். ரொம்ப சுந்தரமான ரூபம். அதை பார்த்து எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு பலராமருக்கும் எங்கே கிருஷ்ணர் எப்போ வருவார்னு சொல்லி கிருஷ்ணருக்காக காத்துட்டு இருந்தார். ஏன்னா பலராமர் வந்து கிருஷ்ணருடைய அண்ணன். அதனால தான் இப்போ வந்து பலராமருடைய அப்பியரன்ஸ் டே, ஜன்மதினம், இதுக்கப்புறம் ஜன்மாஷ்டமி. அதனால் பலராமர் is elder brother of Krishna. கிருஷ்ணருக்கு முன்னாலேயே பிறந்துட்டார்னு சொல்லி பலராமருடைய அண்ணன். அண்ணனா எதுக்கு வந்தார்னு சொன்னால், அவர் வந்து லக்ஷ்மணா ராமச்சந்திரனுடைய தம்பியாக அந்த லீலையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாராம். நான் பலவிதமான கஷ்டம் அனுபவிச்சு, ஒன்று வந்து சீதா வந்து லக்ஷ்மணனை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், லக்ஷ்மணன் வந்து அந்த தங்க மான் பிடிக்க போனது ராமச்சந்திரர். அதுக்கு பின்னால் ராமச்சந்திரர் போய் இங்கே லக்ஷ்மணனை வந்து இங்கேருந்து அசங்காத இங்கேயே நில்லுன்னு சொல்லி அங்கே அந்த மான் சாகும்போது வேணும்னே லக்ஷ்மணா சீதா அப்படின்னு சொல்லி அது செத்து, அந்த வாய்ஸை கேட்டு அந்த சப்தத்தை கேட்டு சீதா வந்து போய் சீக்கிரம் என்னுடைய ராமச்சந்திரனை கூப்பிட்றாரு, போய் சீக்கிரம் போங்கன்னு சொல்லி என்னை கணவன் கூப்பிட்றாரு, நீ போன்னு சொல்லும்போது லக்ஷ்மணன் வந்து நான் போக மாட்டேன், அது வந்து ராமருடைய குரல் கிடையாது, அது வந்து ஒரு அசுரனுடைய குரல், எனக்கு தெரியும், ராமருடைய குரல் எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லி. ஆனால் சீதா வந்து நம்பலை. சீதா வந்து லக்ஷ்மணன் ரொம்ப ரொம்ப இதாக திட்டுறா, நீ வந்து என்ன அனுபவிக்கிறதுக்காக நினச்சிட்டு இருக்க, அப்படி காட்டில் ராமரை விட்டுட்டீன்னா அப்படி வந்து ராமருடைய யாரோ அந்த அசுரன் வந்து வதம் செய்து ராமர் போயிடுவார், அதுக்கப்புறம் நீ வந்து என்னை அனுபவிக்கலான்னு சொல்லி நீ நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த மாதிரி குரூரமாக பேசும்போது லக்ஷ்மணனுக்கு தாங்க முடியாமல் போகிறாரு. ராமருடைய கட்டளை நான் வந்து பாலிக்க முடியலன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு போகிறாரு. இந்த மாதிரி லக்ஷ்மணனுக்கு பல இடத்துல கஷ்டம் ராமருடைய லீலையில். அதனால் அடுத்த லீலையில் அண்ணனாக வந்துடுறாராம். அதுதான் பலராமர். நெக்ஸ்ட் லீலா திரேதா யுகத்தில் வந்து தம்பி, துவாப்பர யுகத்தில் வந்து அண்ணனாக வராரு. அப்புறம் கலியுகத்தில் வந்து நித்யானந்த பிரபு, அதே சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ணரை வந்து கிருஷ்ணர் வந்து சைத்தன்ய மகாபிரபுவை வந்து பலராமர் வந்து நித்யானந்த பிரபுவாக வராரு.
ஸோ பலராமர் யாருன்னு சொன்னால் கிருஷ்ணருடைய முதல் அம்சம். கிருஷ்ணருடைய இந்த லீலையில் அவர் வந்து பகவானுடைய அண்ணனாக வந்திருக்காரு. இன்னொன்று வந்து பலராமர் வந்து கிருஷ்ணருக்கு சேவிக்கிறாரு. பிரபுபாதர் வந்து சேவக்க பகவான் அப்படின்னு சொல்லி ஒரு பதவி கொடுத்துருக்காரு. அதாவது சேவிக்கிற பகவான். பலராமர் வந்து பகவான் எப்படி சேவிக்கணும்னு சொல்லி உத்தமமான சேவை செய்கிறவர். பலராமர் வந்து பகவானுக்கு அஞ்சு ரசத்தில் சேவை செய்கிறார். சாந்த ரசம், தாசி ரசம், சாக்கிய ரசம், வாத்சல்ய ரசம், மதுரி ரசம். இந்த அஞ்சு ரசத்துலேயும் பகவானை சேவிக்கிறாரு. சாந்த ரசமாக பகவானுடைய திவ்யமான தாமம் விருந்தாவன தாமம் வந்து பலராமர். கிருஷ்ணருடைய சப்பல் பலராமர், கிருஷ்ணருடைய கொடை பலராமர், கிருஷ்ணருடைய ஆசன் பலராமன், கிருஷ்ணருடைய துணி, கிருஷ்ணருடைய உடுப்பு எல்லாம் பலராமர், எல்லாமே பலராமர். கிருஷ்ணருடைய படுக்கிற இடம் சேஷநாகம், அதுவும் வந்து பலராமர். இந்த மாதிரி சாந்த ரசத்தில் பகவானை சேவிக்கிறது வந்து பலராமர். இதே மாதிரி பலராமர் வந்து ஒரு அண்ணனாக இருந்து பகவானை சேவிக்கிறாரு. சம்டைம்ஸ் கோபமாக பகவானை வந்து கிருஷ்ணர் கண்டிப்பார். ருக்மிணி எடுத்துட்டு போகும்போது கிருஷ்ணர் ருக்மி வந்து ஆக்கிரமணம் செய்து அந்த ருக்மியை வந்து கையில் பிடிச்சி உன்னை இப்போ நான் கொன்னுடுறேன்னு சொல்லி ருக்மிணிக்கு முன்னால் ருக்மியை கொல்றதுக்கு ரெடி ஆகும்போது பலராமர் அங்கே ஏற்றி இந்த மாதிரிலாம் நீ பண்ணக்கூடாது, கிருஷ்ணரை நிறுத்துறாரு. அந்த ருக்மிணி வந்து ரொம்ப சின்ன பொண்ணு, நடுங்கிட்டு இருக்காங்க, நீ ஏதோ கொன்னுடுவே, நீ அண்ணனை கொன்னுடுவேன்னு சொல்லி நடந்துகிட்டு இருக்கா, ஒன்றும் பேசக்கூட முடியல. அதனால் கிருஷ்ணர் வந்து நிறுத்தி இதெல்லாம் நீ பண்ணாதேன்னு சொல்லி ருக்மிணியை சமாதானம் பண்ணி, கவலைப்படாத, அது சும்மா அப்படி காமிக்கிறாரு, பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லி சமாதானம் சொல்லி ருக்மிணி வந்து சமாதானம் ஆகிட்டாரு. பலராமர் என்னை இப்படி பண்ணான்னு சொல்லி ருக்மியை வந்து சரி நீ போயிடன்னு சொல்லி கிருஷ்ணர்கிட்ட வந்து அவனுக்கு ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட், ஏதாவது ஒரு தண்டனை கொடுத்து அனுப்பிச்சிரு. கிருஷ்ணர் வந்து ருக்மியோடைய இந்த முஸ்டாஷ் வந்து ஒரு சைடு மட்டும் ஷேவ் பண்ணி, தலையை இன்னொரு சைடு ஷேவ் பண்ணி, அவருடைய தலையிலேருந்து இருக்கிற அந்த கெட்டெல்லாம் அவுத்து அவரை அவமானப்படுத்தி, ஒரு சத்திரியன் இந்த மாதிரி அவமானப்படுத்தினா அது வந்து ஜீவனை எடுக்கிற மாதிரி, அந்த மாதிரி அவமான அவமானப்படுத்தி ருக்மி அனுப்பிச்சிடுறாரு.
ஆனால் இதே ருக்மி பலராமருடைய சப்போர்ட்னால கிருஷ்ணர்கிட்டேருந்து காப்பாற்றி இதே ருக்மியை வந்து பலராமர் தான் கொல்றாரு. இது ரொம்ப நல்லாயிருக்கும் லீலை. இது வேற மாதிரி லீலை. பலராமர் வந்து சம்டைம்ஸ் கிருஷ்ணருடைய இந்த மாதிரி அண்ணனா வந்து கிருஷ்ணரை கண்டிக்கிறது உண்டு. சம்டைம்ஸ் கிருஷ்ணருடைய ஃப்ரெண்டு மாதிரி சாக்கிய ரசம், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து லீலைகளெல்லாம் செய்வாங்க. வெண்ணெய் திருடுறதுக்கெல்லாம் கிருஷ்ணரும் பலராமரும் சேர்ந்து போவாங்க. எல்லாம் பிளான் பண்ணி கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி பல லீலைகளெல்லாம் சேர்ந்து சகா ஒரு ஃப்ரெண்டு அந்த மாதிரி இருக்கிற ரசத்தில் பல லீலைகளும் நடக்கிறது. சாக்கிய ரசம், பின்ன தாசி ரசம், கிருஷ்ணருக்கு பலவிதமான சேவைகள். பின்ன மாதுரிய ரசம், வாத்சல்ய ரசம். வாத்சல்ய ரசம்னா சொன்னால் ஒரு தந்தை ஒரு தாய் மாதிரி கிருஷ்ணர் வந்து எப்பவும் பார்த்துப்பார் பலராமர். கிருஷ்ணருக்கு வந்து என்ன சிலதெல்லாம் பண்ணி கொடுக்கணும், சில அட்வைஸ் எல்லாம் கொடுப்பார். இப்படியெல்லாம் பண்ணாத, இப்படின்னு இல்லை, இங்கே இரு, யசோதாமாயி வரா, வெளியில் போகாத, இந்த மாதிரியெல்லாம் வந்து சம்டைம்ஸ் கட்டளையெல்லாம் கொடுப்பாரு. இதே மாதிரி அஞ்சு ரசத்தில் பலராமர் வந்து கிருஷ்ணரை சேவிக்கிறாரு. இதனால தான் பகவான் உடைய லீலையில் பலவிதமான லீலைகளில் பகவானுடைய விதவிதமான எக்ஸ்பேன்ஷன், அதாவது அம்சங்கள். முதல் அம்சம் வந்து பலராமர். கிருஷ்ணருடைய முதல் அம்சம் வந்து பலராமர். ஸோ பலராமர் யார், பலராமருடைய தத்துவம் என்னன்னா, பலராமர் முழு முதல் கடவுள், பகவானை அசிஸ்ட் செய்கிறவர், பகவானை சேவிக்கிறவர், பகவானுடைய லீலைகளெல்லாம் பங்கெடுத்து அதில் வந்து சகாயம் பண்ணுறவர். இந்த மாதிரி பகவானே பகவானுக்கு சகாயம் பண்ணிக்கிறார். இந்த மாதிரி கிருஷ்ணரும் பலராமரும் நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுவும் இல்லாத பலராமர் சேவை செய்கிறதுல சேவக்க பகவான். அதே மாதிரி பலராமர் வந்து ஆதி குரு, ஒரிஜினல் குரு, முழு முதல் குரு. அது எப்படின்னு சொன்னால் பலராமருடைய வழியாக தான் இந்த உலகத்தில் எல்லா சிருஷ்டியுமே நடக்கிறது. பலராமர் வழியாக தான் மூணு விஷ்ணு, விஷ்ணு வழியாக தான் இந்த உலகத்தில் சிருஷ்டியெல்லாம் நடக்கிறது. விஷ்ணு வழியாக தான் பரமாத்மா ஒவ்வொருத்தருடைய ஹிருதயத்திலையுமே. ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருதேஷு அர்ஜுன திஷ்டதி. இந்த மாதிரி பலராம் யாருன்னு யாரா கேட்டாங்கன்னா கௌடி வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் பலராமருடைய தத்துவம் என்ன? ஆதி குரு.
அவர் வழியாக தான் எல்லா குருக்களும் வருது. தீக்ஷ குரு, சிக்ஷா குரு, வர்த்தம பிரதர்ஷக குரு, அந்தர்யாமி குரு எல்லாருமே இந்த பலராமருடைய காருண்யம் உடைய மேனிஃபெஸ்டேஷன் அதுவும் சொல்லியிருக்கு. ஸோ பலராமருடைய லீலைகளும் வேறு மாதிரி லீலை, வேறு ஒரு டேஸ்ட். பலராமர் வந்து எப்போதுமே அவருடைய டிஸ்கிரிப்ஷன் பாகவதத்தில் கொடுத்ததெல்லாம் ரொம்ப ஜாலியாக, எப்போதுமே ரொம்ப ஹியூமரஸாக சிரிச்சுக்கிட்டே அந்த மாதிரி இருக்கிற லீலைகள் பகவானு கூட. இது நான் சொன்னதை பிரத்யேகமான ஸ்பெஷலான லீலைகள் ஒன்று ரெண்டு. இன்றைக்கி பலராம லீலைன்னு சொல்லி பலராமருடைய பிறந்த நாள்னு சொல்லி நம்ம வந்து அதை ரிகலெக்ட் பண்ணலாம். ஒன்று வந்து சாம்பா, அவர் வந்து துரியோதனருடைய டாட்டர், மகள் கூட அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி பிரேமம் வந்து துரியோதனுடைய டாட்டர் கூட ஓடிடுறாரு. இதை வந்து கௌரவர்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லி அவங்க சாம்பாவுக்கு பின்னால் போய் சாம்பாவை வந்து கேப்சர் பண்ணி அவரை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. இது வந்து பலராமருக்கும் துவாரகையில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சு பலராமர் வந்து சாம்பாவை திரும்பி கொடுங்கன்னு சொல்லி கேட்கறதுக்காக கௌரவர்களுடைய மாளிகையில் வராரு. அங்கே வந்து பலராமரை இன்சல்ட் பண்ணுறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. கௌரவர்கள்லாம் சேர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், உனக்கு என்ன தைரியம் இருக்கணும், உங்களுக்கெல்லாம் யோக்கியதே கிடையாது, சாம்பாவுக்கெல்லாம் துரியோதனுடைய மகளை கெட்டி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு இஷ்டம் இல்லை, அவனுக்கு அந்த யோக்கியதையும் இல்லை, நீங்கள் யார், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் அவமானப்படுத்துகிறாரு. இதெல்லாம் வந்து பலராமருக்கு தாங்க முடியாமல் பலராமருடைய ஹலாவை எடுத்து உங்களை என்ன பண்ணுறேன்னு சொல்லுங்கள், இந்த கௌரவர்களுடைய தேசம் ஃபுல்லாக இந்த எடுத்து நான் வந்து யமுனா நதிக்குள்ளே தூக்கி போட்டுறேன்னு சொல்லி அவருடைய ஹலாவை எடுத்து அந்த ஃபுல் மாளிகை அவங்களுடைய நகரம் எல்லாமே எடுத்து தூக்கி நான் தண்ணியில் தூக்கி போட்டுறேன்னு சொல்லி அவ்வளவு சக்தி பலராமருக்கு. இவங்கெல்லாம் உடனே பயந்து பெரிய எர்த்துக்குவேக்கு மாதிரி பூகோளம் எல்லாம் வந்து இவங்கெல்லாம் பயந்து பலராமருடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அதெல்லாம் சமாதானமாக சாம்பாவுக்கும் துரியோதனுடைய மகளுக்கும் ரெண்டுக்கும் விவாகம் அங்கே நடக்கிறது. இந்த மாதிரி பலராமருடைய அவருடைய கோபம், ஆங்கர், பலராமருக்கு கோபம் வந்தால் யாருமே தாங்க முடியாதுன்னு சொல்லி. இதே மாதிரி திரும்பியும் கோபம் எப்போ வருதுன்னா, இதே ருக்மி, ஒரு காலத்தில் ருக்மியை காப்பாற்றினது பலராமன். உஷா அனிருத்தா அவங்க ரெண்டு பேருடையும் விவாகம் நடக்கிறது.
அனிருத்தன் வந்து பிரத்யும்னாவுடைய மகன். கிருஷ்ணர் ருக்மிணி வழியாக உள்ள மகன் வந்து பிரத்யும்னா, பிரத்யும்னாவுடைய மகன் வந்து அனிருத்தா. உஷா வந்து பாணாசூரனுடைய மக டாட்டர், மகள். இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்கும்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் விவாகம் பண்ணணும்னு நினச்சிக்கிறது. அதில் வந்து பெரிய யுத்தமெல்லாம் ஆகி எப்படியோ மேரேஜ் எல்லாம் நடக்கிறது ஃபைனலாக உஷாவும் அனிருத்தாவுக்கும். உஷாவும் அனிருத்தா நடக்கிற பல பேர், அதாவது கிருஷ்ணருக்கு எதிர்த்து எப்போதும் நிற்கிற அந்த ராஜாக்கள் எல்லாம் கூட வராங்க. மேரேஜ்னால் எல்லாருமே வருவாங்க. கொஞ்சம் பிடிக்கலன்னா கூட மேரேஜுக்கு வந்துடுவாங்க, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி, எல்லாம் ஒரே குடும்பம்னு சொல்லி. கொஞ்சம் ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் இருந்தால் கூட வந்து சிரித்து எல்லாம் பிளெஸ்ஸிங் எல்லாம் கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி கலிங்க ராஜா, காஷி ராஜா, அப்புறம் வந்து ருக்மி, அவங்கெல்லாம் ஒரு கேங். எல்லாம் கிருஷ்ணருக்கு எதிர்த்து ஜராசந்தா அவங்கெல்லாம் வந்து அந்த இடத்துல சும்மா இருக்க மாட்டாங்க. இந்த இருக்கிறவங்க, அதாவது எப்போதுமே என்விஎஸ்ஸாக இருக்கிறவங்க ஏதாவது சொல்லி பிளான் பண்ணிகிட்டே இருப்பாங்க. உடனே வந்து ருக்மி கலிங்க ராஜாவிட்ட, கலிங்க ராஜா வந்து யுக்மி ருக்மி கிட்ட சொல்கிறாரு, இந்த கல்யாணத்தில் நம்ம வந்து ஸ்பேர் பார்ட் மாதிரி hanging don't do like that, நம்ம ஏதாவது செய்யணும்னு சொல்லி என்ன பண்ணலான்னு சொன்னால் பலராமரை வந்து இந்த சூதாடலாம், டைஸ் விளையாடலான்னு சொல்லி கேளு. அவர் வந்து அவருக்கு அது விளையாடையே தெரியாது சரியா, ஆனால் கூட அவருக்கு அதை விளையாட ரொம்ப பிடிக்கும். He will definitely lose. அதனால் அவரை வந்து இன்வைட் செய்துன்னா அவர் வருவார், சத்திரியன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறத கேட்பார். கூப்பிடுங்கன்னு சொன்னோன்னே உடனே பலராமரா வரலாம் விளையாடலாம் சொல்லி, கல்யாணத்தில் நமக்கு வேறு ஒன்றும் வேலை இல்லை, அவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லி ருக்மி கூட பலராமர் உட்காந்து கேம் ஆரம்பிக்கிறாங்க விளையாட்டை. ஆனால் ருக்மியும் அந்த கலிங்க ராஜாவும் இந்த காஷி ராஜாவும் எல்லாருமே சேர்ந்து பிளான் போடுறாங்க, இவருக்கு அவ்வளோ நல்லா இதை விளையாட முடியாது, நம்ம வந்து நம்ம வேலையை பார்த்துக்கலான்னு சொல்லி ஒவ்வொன்றா you know ஆயிரம் தங்க காணிக்கை, ஒரு லட்சம் தங்க காணிக்கை, பத்தாயிரம் தங்க காணிக்கைன்னு சொல்லி பெட்டிங்கெல்லாம் பண்ணி, ஆனால் பலராமர் ஜெயிக்கிறாரு. அவர் ஜெயிச்சா கூட கலிங்க மகாராஜாவும் ருக்மியும் ஆ நீ தோத்துட்ட ஒரு தடவை பண்ணுறாங்க, ரெண்டாவது தடவை பண்ணுறாங்க, மூணாவது தடவை அப்படி பண்ணும்போது ஒரு அசிரீரி, இல்லை பலராமர் தான் ஜெயிச்சாரு, ருக்மி வந்து பொய் சொல்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த அசிரீரி கேட்டு உடனே கோபத்தை தாங்க முடியல இருக்கிற எடுத்து பலார்னு ஒரு அடி, யாரு ருக்மியுடைய அடிச்ச உடனே அவர் வந்து அங்கேயே செத்து போயிட்டாரு. கல்யாணம் நடக்கிறது, உஷாவும் அனிருத்தும் விளையாடி அதே ருக்மி ஒரு காலத்தில் ருக்மிக்காக வந்து பேசி கிருஷ்ணரை காப்பாற்றி, கிருஷ்ணர்கிட்டேருந்து காப்பாற்றி ருக்மி இது பண்ணது. இந்த இடத்துல திரும்பி திரும்பி சும்மா பரிகாசம் பண்ணி பண்ணி சிரிச்சுக்கிட்டே இருந்தாராம் அந்த கலிங்க ராஜாவும் காசி ராஜாவும். ஹான்னு இவர் ஜெயிச்சா கூட ருக்மி தான் ஜெயிச்சாருன்னு சொல்லி ஹா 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 ஹான்னு பல்லு காமிச்சிட்டே இருப்பார். ஒரு மாதிரி சர்க்காஸ்டிக்காக அப்படி ஹி ஹின்னு இப்படி சிரிச்சிட்டு இருப்பாராம் இந்த காஷி ராஜாவும் இந்த கலிங்க ராஜாவும் விளையாட்டு நடக்கும்போது. அதை பார்த்து பார்த்து பலராமருக்கு கொஞ்சம் கோபம். பலராமர் கூட வேறு யாருமே இல்லை, சொந்தக்காரங்க எல்லாருமே மேரேஜில் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. பலராமர் மட்டும் கூப்பிட்டு வா விளையாடலான்னு சொல்லும்போது அவர் சேர்ந்துக்கிட்டாரு. பட் பக்கத்தில் யாருமே இல்லை, அவருடைய கதை மட்டும்தான் இருக்குது. பா அவர் கோபம் வந்து வந்து திரும்பி திரும்பியும் பரிகாசம் பண்ணுறாங்க, திரும்பி திரும்பி சீட்டிங் பண்ணுறாங்க. இந்த அசிரி வந்த உடனே பலராமர் வந்து கோபத்தில் அந்த கதத்தை எடுத்து பலார்னு ஒரு அடி, ருக்மி செத்து போயிட்டார். செத்து போன உடனே கலிங்க மகாராஜாவும் காசி மகாராஜாவும் எழுந்திருந்து ஓட பார்த்தாங்க. பலராமர் வந்து அவருடைய கதத்தை எடுத்து அந்த எண்டு இருக்குமே அதை வச்சு அவருடைய பல்லெல்லாம் உடைக்கிறார். சிரிச்சுக்கிட்டே இருக்க ரொம்ப நேரமா நீ சொல்லி அந்த பல்லெல்லாம் எடுத்துடுறாரு. காசி மகாராஜாவுடைய பல்லெல்லாம் எடுத்துறாரு, கலிங்க மகாராஜாவுடைய பல்லெல்லாம் எடுத்துறாரு. அடி எல்லாருக்குமே ஒவ்வொரு அந்த அந்த அவங்க கூட வந்த ராஜாக்கள்லாம் ஓட ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே பிடிச்சி அடி அடி, ஒவ்வொருத்தருக்கு கால் உடஞ்சிருச்சு, கை உடஞ்சிருச்சு, இடுப்பு உடஞ்சது, எல்லாமே உடஞ்சி ஐயோ ஐயோ ஐயோன்னு கத்திட்டு ஓடுறாங்க எல்லாருமே. பலராமருக்கு கோவம் வந்து கிருஷ்ணர் வராரு, பார்க்குறாரு, என்ன இது பெரிய பகலமாக இருக்குது, எல்லாமோ சத்தமெல்லாம் வருதுன்னு சொல்லி வந்து பார்த்தோன்னு ருக்மி செத்து கிடக்கிறாரு, ஃபுல்லாக ரத்தம் அங்கே, இவங்க சூதாடினதெல்லாம் அங்கே நிற்கிது அப்படியே. கிருஷ்ணர் வந்து அதை பார்த்து பலராமரையும் பார்த்து உடனே ருக்மிணி ருக்மிணி வந்து அழ ஆரம்பிக்கிறா, அண்ணன் டெட், அண்ணன் வந்து பலராமரே கொன்னுட்டாரு. ஒரு காலத்தில் பலராமன் காப்பாற்றின அந்த என்னுடைய அண்ணனை பலராமரே கொன்னுட்டாரு. என்னவா என்ன சொல்கிறது, Rukmi anyway very irritating character, முன்னால இருந்தே இப்படி தான். ஒரு நாளைக்கு இது நடக்க போகிறதுன்னு ருக்மிணிக்கும் தெரியும், அது நடந்துருச்சு.
ருக்மிணி ஒன்றும் சொல்லலை, ருக்மிணி ஒன்றும் சொல்ல முடியல. ஏன்னா பலராமர் கிருஷ்ணர், கிருஷ்ணரும் ஒன்றுமே சொல்லலை, கன்கிராச்சுலேட்டும் பண்ணலை, ஏதாவது ஐயோ இப்படி நடந்துருச்சேன்னு சொல்லி ஏதாவது பாவம் இது ஒன்றும் அதுவும் சொல்லலை, சும்மா இருந்துட்டார். ஒரு சைடில் ருக்மிணி, இன்னொரு சைடில் பலராமன். இவங்க ரெண்டு பேருக்குமே இது சொன்னால் இவருக்கு தப்பாக இருக்கும், இது சொன்னால் இது தப்பாக இருக்கும்னு சொல்லி கிருஷ்ணர் பார்த்து டிப்ளமேட்டிக்காக சும்மா இருந்துட்டார், ஒன்றுமே சொல்லலை. எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி இம்மிடியட்டாக மேரேஜ் ரெஸ்யூம் ஆகி யாருமே ஒன்றுமே பேசலை, மேரேஜ் வெண்ட் ஆன். இந்த மாதிரி பலராமருக்கு கோபம் வந்தால் nobody can stop Balarama. Sri Baladeva key. அந்த பலதேவோடைய பலம் அவருடைய பிரபுபாத் சொல்லியிருக்காரு, ராமா பலா, பலான்னு சொல்கிறதுன்னு அவர் ரொம்ப சக்திமான், ரொம்ப பெரிய சக்திமான். எஸ்பெஷலி கதத்தை வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட் கதத்தில். இதே கதத்தை வந்து துரியோதனுக்கும் சொல்லிக் கொடுக்குறாரு, பீஷ்ம பீமாவுக்கும் ரெண்டு பேருக்கும் குரு வந்து பலராமர் தான். பலா நாயம் பலஹீனேன லப்யா. நமக்கு ஆன்மீக வாழ்வில் கூட நமக்கு சக்தி தேவை, நமக்கு வந்து ஸ்ட்ரென்த்து தேவை, ஆன்மீகமான ஸ்ட்ரென்த்து உங்களுக்கு தேவையா இல்லையா? தூக்கம் வருது உங்களுக்கெல்லாம், என்னங்க சக்தி சொல்கிறீங்க, சாப்பாடு போடுங்க, பிரசாதம், காலம்புலேருந்து ஃபாஸ்டிங், இப்போ வந்து உங்களுக்கு சக்தி தேவையா? ஆமாம் தேவை, பிரசாதம். வேற மாதிரி சக்தி நான் சொல்கிறது, நான் சொல்கிறது ஆன்மீகமான சக்தி. பல பேருக்கு வந்து பதினாறு ரவுண்டு ஜபம் என்னால் பண்ண முடியலை, எட்டு ரவுண்டு கூட பண்ண முடியலை, ஏகாதசிக்கு நான் ஃபாஸ்டிங் எல்லாம் பண்ண முடியலை, ஃபாஸ்டிங் பண்ணேன்னா நான் சாண்டிங் பண்ண மாட்டேன், சாண்டிங் பண்ணேன்னா ஃபாஸ்டிங் பண்ண மாட்டேன், இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் வந்து ஏர்லி மார்னிங் மங்களாரத்திக்கு வரணும்னா அது வர முடியலை. ஏன் வர முடியல? தூக்கம், எழுந்திருக்க முடியல. ஆஸ்டரிட்டி, பெனன்ஸ், தபஸ்யம் எல்லாம் செய்து ஆன்மீக வாழ்வில் முன்னேறணும்னு சொல்லி நமக்கு ஒரு சக்தி தேவை. மனசுடைய சக்தி, ஆன்மீகமான சக்தி, புத்தி, இதெல்லாம் தேவை. அதான் கிருஷ்ணர் வந்து ததாமி புத்தி யோகம் தம் ஏனமாம் உபயாந்திதே. அந்த சக்தி வந்து பலராமர் ஆன்மீகமான வாழ்வில் முன்னேறதுக்காக அந்த ஆன்மீக சக்தி கொடுக்கறது வந்து பலராமர். அதனால் இன்றைக்கி பக்தர்கள் எல்லாமே பகவானுக்கிட்ட, பலராமர்கிட்ட எனக்கு வந்து ஆன்மீக வாழ்வில் முன்னேகிறதுக்காக சக்தி கொடுங்கன்னு சொல்லி இன்றைக்கி தான் வேண்டிப்பாங்க. சீரியஸான டிவோட்டீஸ் ரொம்ப டிட்டர்மெண்டாக இருந்து எனக்கு ஆன்மீக வாழ்வில் முன்னேறணும்னு சொல்லி என்ன விதமான ப்ராப்ளம் எனக்கு முன்னால் வந்தாலுமே அதை தாங்கிறதுக்கு எனக்கு சக்தி தேவை. ஆன்மீக வாழ்வில் என்ன இந்த பௌதிக உலகத்தில் என்ன ப்ராப்ளம் வந்தாலுமே நான் அதை ஆன்மீக சக்தியோடு தாண்டிடுவேன் அப்படின்னு சொல்லி பலராமருடைய காருண்யம், பலராமருடைய அருள் நமக்கு இருந்ததுன்னா அதை ஆன்மீக சக்தி வழியாக நம்ம வந்து வெற்றி அடைஞ்சிருவோம் ஆன்மீக வாழ்வில். அதனால் இன்றைக்கி பலராமர்கிட்ட வேண்டிக்கிறாங்க ஆன்மீக சக்திக்காக. ஸ்ரீ பலராம ஜெயந்தி கி. நமஸ்தே ஹலகிராமா, நமஸ்தே முஷலாயுதா, நமஸ்தே ரேவதி காந்தா, நமஸ்தே பக்தவத்சலா. ஸ்ரீ பலதேவ பூர்ணிமா கி, பலராம ஜெயந்தி கி, நிதாய் குரு பிரேமானந்தே.